தாராவி சட்டமன்ற தொகுதி பாஜக, Maharashtra Tamil sports club, Mumbai Sagar kabaddi association இணைந்து நடத்தும் மாபெரும் மின்னொளி கபடி திருவிழா தாராவி கிராஸ் ரோடு சிவராஜ் மைதானத்தில் வைத்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்ற மூன்றாம் நாள் போட்டியின் முதல் சுற்றில் பெண்கள் அணிகளான சந்திரோதயா கிரீடா மண்டல் மற்றும் சிவசக்தி ஆகிய அணிகள் மோதியது. போட்டியை பாஜக மகளிரணி தலைவி அக்ஷதா டெண்டுல்கர் துவக்கி வைத்தார். அவருக்கு அணி வீராங்கனைகள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். இதில் சிவசக்தி அணி ஐம்பத்தி ஐந்து புள்ளிகளும் சந்திரோதயா கிரீடா மண்டல் பதினேழு புள்ளிகளும் பெற்றது. இரண்டாம் சுற்று ஆட்டம் விகாஸ் கிரீடா மண்டல் மற்றும் அமர் கிரீடா மண்டல் அணிகள் இடையே நடைபெற்றது. போட்டியை முன்னாள் மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் என் எஸ் வேலு டாஸ் போட்டு துவக்கி வைத்தார். இதில் அமர் கிரீடா மண்டல் முப்பத்தி ஐந்து புள்ளிகளும் விகாஸ் கிரீடா மண்டல் இருபத்தைந்து புள்ளிகளும் பெற்றது. மூன்றாம் சுற்று ஆட்டம் கோல்தாதேவி மற்றும் ஆகன்சா ஆகிய அணிகள் இடையே நடைபெற்ற நிலையில் அதனை வஜ்ரதள் தலைவர் சஞ்சய் சிந்தர்கர் துவக்கி வைத்தார். இப்போட்டியில் கொல்தாதேவி முப்பத்தாறு புள்ளிகளும் ஆகன்சா முப்பத்தி நான்கு புள்ளிகளும் பெற்றது. நான்காவது சுற்று ஆட்டம் அமர் சந்தேஷ் மற்றும் யங் பிரபாதேவி கிரீடா மண்டல் இடையே நடைபெற்றது. போட்டியை சிவசேனா பிரமுகர் ராஜேஷ் கந்தாரே துவக்கி வைத்தார். போட்டியில் அமர் சந்தேஷ் முப்பத்தி ஏழு புள்ளிகளும் யங் பிரபாதேவி கிரீடா மண்டல் முப்பத்தி மூன்று புள்ளிகளும் பெற்றது. ஐந்தாவது சுற்று ஆட்டம் வித்யாசாகர் மற்றும் விஜய் கிளப் ஆகிய அணிகள் இடையே நடைபெற்ற நிலையில் அதனை குருசாமி குமார் டாஸ் போட்டு துவக்கி வைத்தார். இதில் வித்யாசாகர் முப்பத்தி மூன்று புள்ளிகளும் விஜய் கிளப் முப்பத்தி ஒரு புள்ளிகளும் பெற்றது. கபடி போட்டி நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தென்மத்திய மும்பை மாவட்ட முன்னாள் பொதுச் செயலாளர் S A Sundar, N S Velu, Akshata Tendulkar, Sanjay Chindarkar, Rajesh Kandare, Gurusamy Kumar ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக மும்பை பாஜக தமிழர் பிரிவு தலைவர் ஏ பி ஸ்ரீனிவாசன், அக்னி பாண்டியன், ஜெய்தேவ் கட்கே, ஈராச்சி குருசாமி, பாலா எஸ்கே, சிவாஜி ராஜன், மதி ஜோன்ஸ், தொழிலதிபர் பொன்னுத்துரை ராஜேஷ், அஜ்கர் சேக், ரஜினி சிவகுமார், வேத மாணிக்கம், சிவலிங்கம், வி என் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்து வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர். கபடி போட்டியில் விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில் அதனை பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். கபடி போட்டி திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தென்மத்திய மும்பை மாவட்ட மும்பை பாஜக செயலாளர்கள் எஸ். விவேகானந்த ராஜா, ரமேஷ் நடேசன் நாடார் மற்றும் ஆர். டேனியல் குமார் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.